முறுக்கு, அங்காரகனுக்கு கருங்காலி, புதனுக்கு நாயுருவி, குருவுக்கு அரசு, சுக்கிரனுக்கு அத்தி மரம், ராகுக்கு அருகு, கேதுக்கு தர்பை. கிரக சமித்து. இங்கே வரும்போது கிரக வாகனம், சூரியனுக்கு மயில் தேர், சந்திரனுக்கு முத்து விமானம், அங்காரகனுக்கு அன்னம், புதனுக்கு குதிரை, குருவுக்கு யானை, சுக்கிரனுக்கு கருடன், சனிக்கு காகம், ராகுக்கு ஆடு, கேதுக்கு சிங்கம். சுவை, சூரியன் வந்து காரம், சந்திரன் வந்து தித்திப்பு, அங்காரகன் துவர்ப்பு, புதன் உப்பு, குரு தித்திப்பு, சுக்கிரன் தித்திப்பு, சனி கைப்பு, ராகு புளிப்பு, கேது புளிப்பு. கிரக உலோகம், சூரியன் தைராம், சந்திரன் ஈயம், சூரியன் தாமிரம், சந்திரன் ஈயம், அங்காரகன் செம்பு, புதன் பித்தளை, குரு பொன்னு, சுக்கிரன் வெள்ளி, சனி இரும்பு, ராகு கருங்கல், கருங்காலிங்க தான் போடுறாங்களா, கருங்கல் கருங்கல், கேது துருக்கல், கேது துருக்கல். அதுக்கப்புறம் கிரக தேவதை, சூரியனுக்கு சிவன், சந்திரனுக்கு பார்வதி, அங்காரகனுக்கு சுப்பிரமணியர், புதனுக்கு விஷ்ணு, குருவுக்கு பிரம்மன், சுக்கிரனுக்கு லக்ஷ்மி, சனிக்கு யமன், ராகுக்கு பத்ரகாளி, கேதுக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இருக்குது. மீதி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.